அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மிளகு அப்படிங்கிற ஒரு மூலிகையை பற்றி தான். சாதாரணமாக நம்ம அஞ்சரை பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகத்தான் இது இருக்கு. ஆனால் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மருந்து. ஒரு மாதத்திற்கு ஒவ்வொரு மனிதனுமே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. எதுக்காக மிளகுக்கு என்ன அப்படி ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்னு நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அத்துணை நஞ்சுகளையும் போக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது இந்த மிளகுன்னு சொல்லக்கூடிய பெப்பர். ஸோ பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருவேளை பகைவன் வீட்டுக்கு போனா நமக்கு நல்ல உணவு கொடுக்க மாட்டாங்க, ஒரு நமக்கு நஞ்சு கலந்த உணவை தான் அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால அந்த மிளகை வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம உணவு எடுத்துக்கும் பொழுது அந்த உணவில் இருக்கக்கூடிய நஞ்சுத்தன்மை முறியும் அப்படிங்கிறது தான் அவங்க சொன்ன வாக்காக இருக்கு. ஸோ மிளகுக்கு ந அற்புதமான குணங்கள் இருக்கு. இப்போ எப்படி வந்து நம்ம வீட்டில் வந்து ஃபீவர்னா ஒரு மருந்து வச்சுக்கிறோம், ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்னு ஒன்று வச்சுக்கிறோம். அதில் வந்து நம்ம வந்து பெயின் கில்லர்ஸ் வச்சுருக்கிறோம், நான் டயரியாவுக்கு மெடிசன் வச்சுருப்போம், ஃபீவருக்கு மெடிசன் வச்சுருப்போம், கோல்டு காஃபுக்கு வச்சுருப்போம். அந்த மாதிரி நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மிளகு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ரொம்ப பசி மந்தமாக இருக்குது, பசிக்கவே மாட்டேங்குது, என்ன பண்ணாலும் வயிறு தும்முன்னு தான் இருக்குது, நாங்களும் நிறைய ரெமெடிஸ் பண்ணி பார்த்துட்டோம், பசியின்மை அப்படிங்கிறது எங்களை விட்டு போவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க சாதாரணமாக மிளகை வந்து பொடி பண்ணி ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு நிறைய பனவெல்லம் சேர்த்து அதை காலையில் எடுத்துட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் உடனே பசிக்க ஆரம்பிக்கும். அந்த காலத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா மிளகு எண்ணெய் அப்படின்னு ஒன்று பயன்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல பண்ண ஆய்வுல இந்த மிளகு எண்ணெய் அப்படிங்கிறதுக்கு ஆன்டி ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக மூட்டு வலிகள் இருக்கக்கூடியவங்க இந்த மிளகுல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயை பயன்படுத்தும் பொழுது வலி வீக்கம் நல்லா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிளகு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்க இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மை மிளகுக்கு இருக்குங்கிறது ரெண்டாயிரத்தி ஏழு ஆய்வுல வந்து சொல்லியிருக்காங்க.
அதே ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து கிங்ஸ் காலேஜ் லண்டன்ல வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. என்னன்னா இந்த மிளகுல இருந்து மெலனோசைட் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மெலனோசைட் செல்ஸ் அதிகமாக நம்ம ரத்தத்துல உருவாகுதுன்னா எதுக்காக அப்படின்னா கேன்சரை ப்ரிவென்ட் பண்றதுக்காக. ஸோ கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்கு. ஸோ ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதாகவும் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மிளகுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெப்பரைன் அப்படிங்கிற வேதியியல் பொருள் இருக்கு. அது நம்மளுடைய வயிறு பகுதியிலையும் இடுப்பு பகுதியிலையும் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை குறைக்கக்கூடியதாக இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருவேளை நம்ம நிறைய கலோரி இருக்கக்கூடிய உணவுகள், நிறைய கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த கலோரியும் கொழுப்பையும் குறைக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்கு. சாப்பிட்ட உடனே மிளகு எடுத்துக்கும் பொழுது நம்ம சாப்பிட்ட உணவுல இருக்கக்கூடிய அத்துணை கலோரிஸையும் பேர்ன் பண்ணக்கூடிய தன்மை வந்து மிளகுக்கு இருக்கு. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து அசைவம் செய்யும் பொழுது மிளகு கண்டிப்பாக சேர்க்கணும். குறிப்பா வந்து வெள்ளாட்டு இறைச்சி, கோழி இறைச்சி எல்லாம் சமைக்கும் பொழுது அதிகமான மிளகு சேர்த்துக்கிட்டதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அத்துணை அறிவு சார்ந்த விஷயங்களை யோசிச்சிருக்காங்க, உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மிளகுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்துல வந்து மிளகை வந்து ஒரு ஆன்டி அல்சைமர்ஸ்க்காக பயன்படுத்தி பார்த்துருக்காங்க. அல்சைமர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மறதி வியாதி. இந்த மறதி வியாதிக்குமே பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பெப்பரைன் அப்படிங்கிற வேதியியல் பொருள் வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ மறதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சரியாகி நம்ம மெமரியை வந்து என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய தன்மை, அல்சைமர்ஸ் டிசீஸை குறைக்கக்கூடிய தன்மை மிளகுக்கு இருக்குங்கிறது நம்ம முன்னோர்களுடைய ஆய்வா இருக்கு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம், தெரியாம ஒரு இடத்துல ஒரு பூச்சி கடிச்சிருச்சு, ஒரு கம்பளி பூச்சி கடிச்சிருச்சு, இல்லை நமக்கு தெரியாது ஒரு செவ்வெரும்பு கடிச்சிருச்சு, உடனே பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் தடுப்பு தடுப்பா வந்துடும். அந்த மாதிரி பூச்சிக்கடி வந்து காணாக்கடின்னு சொல்லுவோம், என்ன பூச்சின்னே தெரியாது, ஏதோ ஒன்று கடிச்சிருச்சு அப்படிங்கும் பொழுது அற்புதமான மருந்து வந்து இந்த மிளகு தான். ஒரு அரை வெத்தலை எடுத்து காம்பு நுனியெல்லாம் எடுத்துட்டு ஒரு அரை வெத்தலை மட்டும் எடுத்து ஒரு மூணு மிளகு அதில் வச்சு ஒரு அரை ஸ்பூன் தேன் விட்டு மடிச்சு வெத்தலை பாக்கு மெல்ற மாதிரி மென்று சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் மெ வெந்நீர் குடித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த விஷ முறிவு அப்படிங்கிறது உடனடியாக நடக்கும். செரிமான சக்தியை மேம்படுத்துதுங்கிற மாதிரி குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. இந்த ப்ரோபயோட்டிக்னு நம்ம சொல்றோம் இல்லையா, குடல்ல வந்து நமக்கு வந்து நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது. அதுல மிளகு வந்து ஒரு முக்கியமான ஒரு காம்பனண்டா இருக்கு. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், கொழுப்பை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நமக்கு வந்து கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதோட சேர்த்து குட் பாக்டீரியாவையும் சீர்படுத்தி கொடுத்து நம்ம சுவாச மண்டலத்தை சீர்படுத்தக்கூடியதாக இருக்கும். ரெஸ்பிரேட்டரி ஃபங்க்ஷன், நம்மளுடைய மூச்சுக்குழல் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சீர்படுத்தக்கூடிய தன்மை வந்து மிளகுக்கு இருக்கு. மூளை சார்ந்த பிரச்சனைகள், இரத்த குழாய்கள்ல ஏதாவது அடைப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குனாலும் அதையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மை வந்து மிளகுக்கு இருக்கு. நம்ம சித்த மருத்துவத்துல கொடுக்கக்கூடிய திரிகடுகு சூரணம் வந்து பாத்தீங்கன்னா இரத்த குழாயில ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரிப்படுத்தும். அந்த திரிகடுகு சூரணம் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்ந்தது. அதுல மிளகு ஒரு இன்கிரீடியண்டா இருக்கு. ஸோ நம்ம உடல்ல அத்துணை நோய்களுக்கும் மருந்தாக இருக்கக்கூடிய இந்த மிளகு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் அது ஒரு அற்புதமான மருந்து பொருள் அப்படிங்கிறத பத்தி நீங்க இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ மிளகு எடுத்துக்கிட்டா அல்சர் வந்துரும், அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க மோரோட சேர்த்து எடுத்துக்கலாம், கண்டிப்பா அந்த பிரச்சனை வராது. ஆனா மிளகு இருந்தால் கேன்சர் முதல் சளி வரை பல நோய்களுக்கான தீர்வுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கல்லீரலை வந்து புதுப்பிச்சு நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கான ஒரு ஜூஸ் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து டீடாக்ஸ் ஜூஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய கல்லீரல் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து வெளியேற்றக்கூடியது, தொப்பையில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து வெளியேற்றக்கூடியது. ஸோ இந்த நெல்லிக்காய், புதினா, இஞ்சி சேர்ந்த இந்த ஜூஸ். ஸோ நம்ம உடம்புல மிகப்பெரிய உறுப்பு கல்லீரல் தான். இந்த கல்லீரல் பாதிக்கப்படும் பொழுது நமக்கு அறிகுறிகள் வந்து தெரியாது. ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே பாதிக்கப்படும் பொழுது தான் அதனுடைய அறிகுறிகளே வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆனாலும் சின்ன சின்ன மாற்றங்களை வந்து உடம்புல வந்து உண்டாக்கும். அதிகப்படியான உடல் சோர்வு வந்து இருக்கிறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, உடலில் வந்து அரிப்பு, அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகிறது, தொடர்ந்து நமக்கு தொப்பையோட அளவு வந்து பெருசாயிட்டே போகிறது. இதுதான் வந்து கல்லீரல் பாதிக்கப்படுறதுனுடைய அறிகுறிகளாக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நெல்லிக்காய், புதினா, இஞ்சி ஜூஸ் எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த டீடாக்ஸ் ஜூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது கூட வந்து ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, புதினா, கூடவே வந்து நம்ம ஒரு அரை எலுமிச்சை அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம இப்போ சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய நெல்லிக்காயாக வந்து எடுத்துக்கிறது நல்லது. நெல்லிக்காய் வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் வந்து இருக்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மையும் வந்து இதில் இருக்குது. ஸோ இது வந்து வாத, பித்த, கஃபம் மூன்றையுமே வந்து சரி செய்யக்கூடியது. முக்கியமாக உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தத்தை வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ பித்தத்தை சரி செய்யும் எல்லா பொருட்களுமே வந்து நம்ம கல்லீரலையும் வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன விரல் சைஸ் அளவுக்கு நமக்கு வந்து இஞ்சி போதும். ஸோ இஞ்சி வந்து நல்லா தோல் நீக்கி வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது.
ஸோ தோலோடு வந்து இஞ்சி நம்ம வந்து எப்போவுமே வந்து சாப்பிடக்கூடாது. அது வந்து வயிற்றில் வந்து புண்களை வந்து உண்டாக்கும். ஏன்னா இந்த தோல் பகுதியில் வந்து கால்சியம் கார்பனேட் மாதிரியான சில மூலக்கூறுகள் வந்து நமக்கு வயிற்று பகுதியில் வந்து எரிச்சலை உண்டாக்கி அல்சரை வந்து உண்டாக்கும். ஸோ அதனால் நம்ம தோல் நீக்கி பயன்படுத்தும் போது நமக்கு வயிற்றில் புண்கள் வந்து உண்டாகாது. இது கூட நம்ம வந்து புதினாவும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை இப்போ நம்ம பிளெண்டரில் வந்து போட்டுடலாம். புதினா, இது கூட நெல்லிக்காய், இஞ்சி, இது கூட ஒரு அரை எலுமிச்சை சாறு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் கூட நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஏன் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா, நெல்லிக்காயில் வந்து நல்ல துவர்ப்பு தன்மை இருக்கும். ஸோ அந்த துவர்ப்பு தன்மையோடு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணாமல் குடித்தோம் அப்படின்னா தொண்டை பகுதியில் வந்து இது ஒரு செருமலை உண்டாக்கும். சில பேருக்கு வந்து தொடர் இருமலை கூட வந்து உண்டாக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம நல்லா வடிகட்டிடுறது நல்லது. இந்த நெல்லிக்காய், இஞ்சி, புதினா, எலுமிச்சை சேர்ந்த இந்த ஜூஸ் வந்து யூஸ்வலாக நம்ம காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸ் வந்து நம்ம பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணும் பொழுதோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்த பிறகோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நல்லா வந்து ஹைட்ரேட்டடாக வந்து இருக்கும். இது கூட எந்த சர்க்கரையோ உப்போ வந்து நமக்கு தேவையில்லை. புதினால இருக்கக்கூடிய இந்த மென்தால் கண்டென்ட் வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு குளோரோஃபில் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்மளுடைய குடலையும் வந்து இது சுத்தம் செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எலுமிச்சையும் இஞ்சியும் சேர்க்கும் பொழுது நம்ம நல்லா டைலூட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணீர் சேர்க்கிறதுனால இது நமக்கு வயிற்றில் புண்களையோ இல்லை வந்து எரிச்சலையோ வந்து உண்டாக்காது. மாறாக பித்தத்தை தான் வந்து நல்லா குறைக்கும். இஞ்சியும் எலுமிச்சையும் வந்து நல்லா பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நெல்லிக்காய் வந்து ஒரு சிறந்த காயக்கற்ப மூலிகை. எப்படி இது வந்து காயக்கற்பமாக செயல்படுது அப்படின்னா, நம்மளுடைய கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால தான். இதில் இருக்கக்கூடிய பாலிஃபீனால்ஸ், அதே மாதிரி வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து நம்மளுடைய கல்லீரலை வந்து புதுப்பிக்கக்கூடிய என்சைம்ஸ்களோட வந்து அளவை வந்து அதிகப்படுத்தும். அதன் மூலமாக கல்லீரலில் சேரக்கூடிய கழிவுகளை வந்து இது வெளிப்படுத்தும். நம்ம அன்றாடம் சுவாசிக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய பெயின் கில்லர்ஸு, ஆன்டிபயாட்டிக்ஸு, ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்கள், அதே மாதிரி நம்ம மசாலா சேர்ந்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கும் பொழுது இது எல்லாமே நம்ம கல்லீரலில் வந்து ரொம்ப நாளாக தேங்கி இருக்கும் பொழுது தான் அது வந்து நோயாக வந்து வெளிப்படுது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் அதிகப்படியான உடல் சோர்வு வந்து இருக்கிறது. ஸோ தொடர்ந்து நமக்கு வந்து தொப்பை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகிறது, நம்மளுடைய உடலில் அரிப்புகள் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறது, சில வகையான அலர்ஜி வந்து உண்டாகிறது, சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகளால் வந்து பாதிக்கப்படுறது, ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறது. இது எல்லாத்துக்குமே பேசிக்காக நம்மளுடைய கல்லீரல் பாதிக்கப்படுறது தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் ரெகுலராக இந்த நெல்லிக்காய், எலுமிச்சை, புதினா சேர்ந்து இந்த ஜூஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ முக்கியமாக காலை நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்து ஆரம்பித்து எக்ஸசைஸ் பண்ணும் பொழுதும் அதுக்கப்புறமாவும் இந்த ஜூஸை வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப புத்துணர்வாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ இன்றைக்கு நம்மளுடைய கல்லீரலை வந்து புதுப்பிச்சு நம்மளுடைய தொப்பையை வந்து குறைக்கக்கூடிய எலுமிச்சை, நெல்லிக்காய், இஞ்சி, புதினா சேர்ந்து இந்த டீடாக்ஸ் ஜூஸ் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த டீடாக்ஸ் ஜூஸை உங்கள் வீட்லேயும் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரெகுலராக நீங்கள் எடுத்த பிறகு என்னெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருந்தது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு கல்லீரலோட டீடாக்ஸ் ஜூஸ் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு நம்ம குட்டி ஸ்டோரியில ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல நடந்த ஒரு வேடிக்கையான சம்பவத்தை கதையா தெரிஞ்சுக்க போறோம். பாகிஸ்தானுடைய காபூல் அப்படிங்கிற நகரம் உலக பிரசித்தி பெற்றது, நமக்கு தெரியும் இல்லையா? அந்த காபூல் நகரத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தார். இந்த விவசாயி ரொம்ப ஏழையும் இல்லை, ரொம்ப பணக்காரரும் இல்லை, ஒரு மிடில் கிளாஸ்னு வச்சுக்கோமே. அவருக்கு கொஞ்சம் ஏக்கர் நிலம் இருக்கு, ஒரே ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு அவங்க அப்பா தாத்தா இவங்க எல்லாம் பூர்வீகமா கட்டி வாழ்ந்த வீடு. தாத்தா காலத்துல மண் குடிசையா இருந்தது. அப்பா அதை எடுத்து கொஞ்சம் கட்டடமா கட்டினாரு, ஒரு அறை வச்சு கட்டினாரு. இப்ப அப்பா காலத்துக்கு அப்புறமா இந்த மகன் என்ன பண்ணாரு, அந்த வீட்டை இன்னும் கொஞ்சம் சேர்த்து கட்டி இன்னும் ஒரு அறை சேர்த்து கட்டினாரு. அவருக்கு பிள்ளைகள்லாம் உண்டு. அது மாதிரி இருக்கிற போது அந்த விவசாயி ஒரு நாள் நிலத்துல நடந்து வந்துட்டே இருந்தாரு. அப்ப டக்குன்னு பளிச்சுன்னு அப்படியே அவர் கண்ணுல ஒண்ணு பட்டுது. என்னடா அது புதுசா இருக்கே அப்படின்னு குனிஞ்சு பார்த்தா அங்க ஒரு கண்ணாடி. எப்படியோ எங்கேயோ யாரோ போட்டு போயிருக்காங்க. அந்த கிராமத்துல அது வரைக்கும் இவங்க யாருக்குமே கண்ணாடின்னு ஒரு பொருள் இருக்கிறதே தெரியாது. முத முதல்ல கண்ணாடியை பாக்குறாரு. அதை எடுத்து கையில பார்த்தா இவர் முகம் தெரியுது. ஆனா இவருக்கு அது கண்ணாடின்னு தெரியாது. இதுக்கு முந்தி அவர் அந்த முகத்தை அவர் முகத்தை பார்த்ததே கிடையாது. சின்ன வயசுல இவங்க அப்பாவை பார்த்திருப்பாரு இல்லையா, அந்த அப்பாவுடைய முகம் மாதிரி இப்ப இவர் முகம் இருக்கு. இந்த கண்ணாடியை பார்த்த உடனே விவசாயி என்ன நினைச்சிட்டாரு, அவங்க அப்பா தான் திரும்ப உயிரோட வந்திருக்காரு போலன்னுட்டு அதை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா, நீங்க வானோலகத்துல இருக்கீங்கல்ல, நாங்களாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், திரும்ப வந்திருக்கீங்களே இங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இவர் சொல்றதை அப்படியே அந்த பக்கம் சிரிச்சு சிரிச்சு கண்ணாடியிலையும் பிம்பம் தெரிய தெரிய நிஜமாவே தன்னோட அப்பா தான் முடிவு பண்ணிட்டாரு. உடனே அதை ரகசியமா ஒரு பைக்குள்ள வச்சு மறைச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போனாரு. வீட்டுக்கு எடுத்துட்டு போனா இறந்து போன அப்பா திரும்ப வந்திருக்காருன்னு சொன்னா மனைவி பிள்ளைங்க சொந்தக்காரங்கெல்லாம் பயப்படுவாங்களேன்னு நினைச்சாரு. புதுசா ஒரு அறை கட்டினாரு இல்லையா, அந்த அறையில ஒரு அலமாரி வச்சிருந்தாரு. அந்த அலமாரிக்குள்ள கொண்டு போய் இந்த கண்ணாடியை பத்திரமா வச்சுட்டாரு. வச்சா இவருக்கு சந்தோஷம் தாங்கல, எங்க அப்பா திரும்ப வந்துட்டாருன்ற ம அந்த மகிழ்ச்சிய மனைவி கிட்ட கூட சொல்லவே இல்லை. இப்படி தினம் சந்தோஷமா இருக்காரு. ஆனா ராத்திரியும் காலையிலையும் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு அலமாரியை திறந்து ரகசியமா கண்ணாடியில இவர் முகத்தை பார்த்தே அப்பான்னு நினைச்சு பேச ஆரம்பிச்சாரு. இது தினம் நடந்துகிட்டு இருக்கவும் மனைவிக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன இந்த மனுஷன் பொழுது போனா பொழுது வந்தா எப்ப பார்த்தாலும் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாரு, உள்ளுக்குள்ள யார்கிட்டயோ பேசிக்கிட்டே இருக்காரு, என்னமோ இருக்கு அதுக்குள்ளன்னு முடிவு பண்ணாங்க. மறுநாள் காலையில இவர் எழுந்து வேலைக்கு போயிட்டாரு. மனைவி ரூமுக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணாங்க. எல்லா பொருளையும் தேடி தேடி பார்த்தாங்க. பூட்டி இருந்த அலமாரியோட சாவியையும் எப்படியோ எடுத்து அதை திறந்துட்டாங்க. உள்ள பார்த்தா கண்ணாடி பளிச்சுன்னு இருக்கு. இப்ப மனைவியோடைய முகம் அந்த கண்ணாடியில தெரியுமா? அந்த அம்மாவும் இதுக்கு முந்தி கண்ணாடி என்னன்னு பார்த்ததே கிடையாது, அது என்ன பொருள்னே தெரியாதா? இப்ப அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க, யாரோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அந்த கண்ணாடியில தெரிகிற முகம் அப்படின்னு முடிவு பண்ணி, அட படுபாவி மனுஷா, நீ எனக்கு தெரியாம யாரோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து ரகசியமா அலமாரிக்குள்ள வச்சு குடுத்தனம் நடத்திக்கிட்டு இருக்கிறான் இவன் அப்படின்னு இவன் மேல சந்தேகம் வந்து வரட்டும் இன்னைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டு கோவமா இருக்க, ராத்திரி வேலையெல்லாம் முடிச்சு விவசாயி வீட்டுக்கு வரும்போது கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரே சண்டை. தெருவெல்லாம் கூடிருச்சு. இவர் அவரை குறை சொல்ல, அவர் இவரை குறை சொல்லன்னு என்னன்னே தெரியாம இப்ப பக்கத்து வீட்டுக்காரர் அங்கேருந்து வந்தாரு. என்ன இவ்வளவு சத்தமா இருக்குன்னுட்டு, இந்த பாருங்க இந்த மாதிரி ஒரு பொருளை அவர் அடைச்சு வச்சிருக்காரு, அதுக்குள்ள அந்த அலமாரிக்குள்ள யாரோ ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்து ரகசியமா குடும்பம் நடத்துறாருன்னு இந்த மனைவி எல்லாருக்கிட்டையும் புகார் பண்ண, அவர் அந்த என்னன்னு போய் திறந்து பார்த்தா கண்ணாடி தெரியுது. பக்கத்து வீட்டுக்காரர் அதை எடுத்து பார்த்தா அவர் முகம் தெரியுதா? அவர் சொன்னாரு, இந்தம்மா கொஞ்சமாவது உங்களுக்கு யோசனை இருக்கா, இதுல வேற பொண்ணும் இல்லை அவங்க அப்பாவும் இல்லை, இது எங்க அப்பா, எங்க அப்பா தான் வந்து உங்க வீட்டுல உட்காந்துருக்கிறாரு, தெரியாம உன் புருஷன் கொண்டு வந்து அலமாரியில வச்சிருக்காருன்ட்டு இவர் எடுத்துக்கிட்டு வெளியில ஓட, இப்ப புருஷனும் பொண்டாட்டியும் அவரை துரத்திக்கிட்டு ஓட, ஊரே ஒரே கலைபரமா ஆயிடுச்சு. இப்ப எல்லாரும் சேர்ந்து அதை க என்ன பொருள்னு வாங்கி பார்த்தா ஊருக்குள்ள அவங்கவங்க முகம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்பத்தான் ஒரு புத்திசாலி மனுஷன் சொன்னாரு, இது அவங்க அப்பாவும் இல்லை, இன்னொரு பொண்ணும் இல்லை, உங்க அப்பாவும் இல்லை, இதுக்கு பேரு வேற ஒரு பேர் இருக்கு, இது யார் முகத்தை காட்டுதோ அதை பிம்பத்தை அப்படியே பிரதிபலிக்கும், இது ஒரு புது பொருள்னு கண்ணாடியா இருக்கும்ன்ற அந்த ஐடியாவுக்கே அந்த ஊரே அப்பத்தான் வந்துச்சான். என்ன பொருள்னே தெரியாம அதனுடைய புரிதல் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்த குழப்பத்துக்கு பிறகு அதை பத்தின ஒரு தெளிவு அந்த ஊர்ல பிறந்தது அப்படின்னு ஒரு நாடோடி கதை பாகிஸ்தான் தேசத்துல உண்டு. எதுவா இருந்தாலும் சரி, அதனுடைய மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாதம் பண்றது தானே சரியா இருக்கும். சிந்திக்கலாமா? நன்றி.